Hi மக்களே, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம world biggest statue தான் பார்க்க வந்திருக்கோம். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரளா ஸ்டேட்டில் kollam டிஸ்ட்ரிக்ட் சடையமங்கலம் அப்படிங்கிற ஒரு சிட்டியில் தான் இது இருக்குது. இதோட ஃபுல் டீட்டெயிலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுதான் டிக்கெட் கவுண்டர். மேலே போகணுன்னா டிக்கெட் எடுத்துகிட்டு தான் போகணும். டிக்கெட்டை ஃபஸ்ட்டு எடுத்துருவோம்.
Walking.
Walking. How many members?
2.
590, 590 rupees. Name?
Sundar. SUNDAR.
590.
Back token. Back.
Back there.
Okay.
Ticket.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ Jatayu earth சென்டருக்கு வந்திருக்கோம். ஸோ மேலே வந்து அந்த Eagle ஸ்டாச்சு இருக்கும், போய் பார்க்கலாம். வாக்கில் தான் நம்ம வந்து டிக்கெட் வாங்கியிருக்கோம். ஸோ கைஸ், இந்த Jatayu earth center மேலே ஒரு Eagle ஸ்டாச்சு இருக்குது. அதை பார்க்கலான்னு வாக்கில் போகலாம், தெரியாமல் டிக்கெட் வாங்கிட்டு வந்துட்டேன் கைஸ். ஐயோ, எப்படி ஊற்றுது பாருங்களேன்.
எனக்கு வேர்க்கவே இல்லையே.
இவளுக்கு மட்டும் எங்கே போனாலும் வேர்க்கவே மாட்டேங்குது. எனக்கு உள்ளெல்லாம் நனைஞ்சிக்கிட்டு இருக்குது. ஃபேண்ட்டெல்லாம் பாருங்கள், சுத்தமாக நனையுது. அதெல்லாம் காட்டக்கூடாது. ஓகே, மேலே போய் vlog பண்ணுறேன். ஸோ மக்களே, நீங்கள் யாராவது Jatayu earth சென்டருக்கு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ரோப் கார் செலக்ட் பண்ணி ரோப் காரில் வந்துடுங்க. ஒரு ஹெட்டுக்கு 500 ரூவா. நடந்து வந்தீங்கன்னா 300 ரூவா வாங்குவாங்க. நடந்து வரும்போது நாக்கு தள்ளிடுச்சு, ஏற முடியல. ஸோ அது தெரியுது பார்த்தீங்களா, அதான் அந்த Eagle ஸ்டாச்சு. பக்கத்தில் போயிட்டு காமிக்கிறேன்.
மக்களே, ஃபைனலாக சோழர்கள் வாழ்ந்த இடத்த கண்டுபிடிச்சிட்டோங்கிற மாதிரி இந்த world biggest ஸ்டாச்சுவை பார்க்க வந்துட்டோம். சீரியஸாக ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. இதை எப்படி இவ்வளோ தூரத்தில் கட்டியிருப்பாங்க? ரொம்ப கஷ்டம். கல்லில் சூப்பராக செஞ்சுருக்காங்க.
ஸோ காய்ஸ், இதுதான் Jatayu எர்த் சென்டரோட ராமர் டெம்பிள். ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த Eagle ஸ்டாச்சு தெரியுது. சூப்பராக இருக்கு. வா. ஸோ இந்த வியூ லொக்கேஷன்லாம் பாருங்கள். இங்கே கிளாஸ்லாம் போட்டு நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது இந்த வியூவில் நின்று பார்க்கவே. ஃபுல்லாக ஹில்ஸ் தாங்க, செமையாக இருக்குது. ஸோ நீங்கள் யாராவது கேரளா வர்க்கலா அந்த மாதிரி வந்தீங்க அப்படின்னா varkala பீச்லேருந்து இந்த இடம் வந்து 28 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. ஸோ வர்க்கலா வரவங்க நிறைய பேர் இந்த இடத்துக்கு வரதே இல்லை. கண்டிப்பாக இந்த இடத்த விசிட் பண்ணுங்கள். ஸோ உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. ஸோ இருங்க, நான் உங்களுக்கு அந்த பக்கம் போய் ஃபுல் வியூ வந்து காமிக்கிறேன். இதுதான் வந்து ஜட்டாயுவோட ராமா டெம்பிள். ஸோ உள்ளே போனோன்னா ஃபுட்வேர்லாம் கழட்டி விட்டுட்டு டிக்கெட்னு நினைக்கிறேன் உள்ளே போகிறதுக்கு. ஸோ நம்ம இன்றைக்கி நான்வெஜ் சாப்பிட்டோம், அதனால் கோயிலுக்குள்ளே போக வேண்டாம். ஸோ இங்கே இருக்க பொருள்லாம் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். பொருள்லாம் சூப்பராக வச்சுருக்காங்க. நான் ரேட்டு தான் எவ்வளோன்னு தெரில. இங்கே பார்த்தீங்களா, விஷ்ணு, கிருஷ்ணர், ராமர், நம்ம ஃபேவரட் சிவன், நம்ம ஃபேவரட் விநாயகர், புத்தா எல்லாருமே இருக்காங்க. ஸோ இங்கே தான் ஒரு புத்தர் சிலை ஒன்று கேட்டு பார்ப்போம், நல்லா இருந்துச்சுன்னா நம்ம வாங்கிடுவோம். இந்த மலை மேலே வர்றதுக்கு ரெண்டு வழி இருக்குது. ஒன்று நடந்து வர்றது, இன்னொன்று ரோப் கார் இருக்குது. ரோப் காரில் வர்றது. ரோப் காரில் வர்றது பார்த்தீங்கன்னா 500 பர் ஹெட்டுக்கு. நடந்து வர்றது பார்த்தீங்கன்னா பர் ஹெட்டுக்கு 300. ஸோ நாங்கள் வந்து நடந்து வரலாம் அப்படின்னு பிளான் பண்ணி நடந்து வந்தோங்க. நீங்கள் தான் அந்த கொடுமையை பார்த்துருப்பீங்களே. வேர்த்து ஊற்றி டயர்டாகி ஒரு வழி ஆகிட்டோம். ஏன்னா நாங்கள் வந்து ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம், வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கோம். வெயில் வேறு, மலை மேலே மொட்டை வெயில். ஸோ அதனால் ரொம்ப டயர்டாகிட்டோம். ஆனால் மேலே வந்ததுக்கப்புறம் அந்த டயர்ட்னஸே இல்லை, ரொம்ப ஜாலியாக இருக்குது. இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து பார்க்குறது வந்து உண்மையிலேயே ரொம்ப நல்ல விஷயம். இதெல்லாம் எப்போங்க பார்க்க போகிறோம்? பார்க்க வேண்டியதான், சுற்றுற வரைக்கும் சுற்ற வேண்டியதான் ஜாலியாக. இங்கே பாருங்கள், இவன் தாங்க அவன் எப்படி அழகாக இருக்கான்ல. இவன் இல்லை, இவன் தான் அழகாக இருக்கான். இவனை தாங்க பார்க்கவே முடியாது. ஸோ தயவு செஞ்சு சொல்கிறேன், வர்க்கலாலாம் நீங்கள் வந்தீங்கன்னா இந்த இடத்த வந்து மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. ஒரு 28 கிலோமீட்டர்ஸ் தான், ஜாலியாக வந்துட்டு போயிடுங்க. பஸ்ஸில் கூட வந்துட்டு போயிடுங்க, பஸ் வசதியும் இருக்குது.
நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இன்னும் நிறையா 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 vlogs வந்து நம்ம போடுறதா இருக்கும். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் தான் வந்து நம்ம சேனல் வந்து க்ரோ அப் ஆகிறதுக்கு நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை டச் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க.
நீங்கள் பார்க்குற இந்த இடம் வந்து ஒரு 8D theatre. தேட்டர்னு சொன்னோன்னே படம் போடுவாங்களான்னு கேட்காதீங்க, அது எனக்கு தெரியாது. ஏன்னா நம்ம போன நேரம் ஒர்க் இன் ப்ராக்ரஸில் இருக்குது. மேபி இது ஃபுல்லாக முடிஞ்சதுக்கப்புறம் உள்ள ஜட்டாயுவோட ஃபுல் ஹிஸ்ட்ரியை வந்து உள்ளே வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் நெக்ஸ்ட் டைம் வரும்போது ஓப்பனில் இருக்கான்னு.
ஸோ கைஸ், இந்த போகுது பார்த்தீங்களா ரோப் கார். இந்த ரோப் காரில் நீங்கள் வந்து 500 கொடுத்து ட்ராவல் பண்ணி வந்துடுங்க. இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் ஏறி வராதிங்க, வந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ நம்ம ஆமாம்,
Jatayu earth சென்டரில் மொத்தம் 826 ஸ்டெப்ஸ் இருக்குது. இங்கே வர்றதுக்கு 3 வழி இருக்குது. ஒன்று ஸ்டெப்ஸ், இன்னொன்று ரோப் கார், அப்புறம் தேர்ட் என்னன்னு கேட்குறீங்களா? அதுதாங்க ஹெலிகாப்டர் சர்வீஸ். இந்த ஹெலிகாப்டர் சர்வீஸ் மார்னிங் 10 o'clockல இருந்து ஈவினிங் 4 o'clock வரைக்கும் இருக்கும். இதில் ட்ராவல் பண்ணுறதுக்கு பர் ஹெட்டுக்கு 2500 சார்ஜ் பண்ணுறாங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஹெலிகாப்டரில் கூட ட்ராவல் பண்ணி மேலே போய்க்கலாம். இந்த பிக்கஸ்ட் ஸ்டாச்சுவை உமன்ஸ்க்காக டெடிகேட் பண்ணியிருக்காங்க. ராமாயணத்தில் ராவணன் சீதையை கடத்திட்டு போகும்போது Jatayu ராவணனோட சண்டை போட்டிருக்காரு. அப்போது ராவணன் தன்னோட வாளால் ஜட்டாயுவோட ரெக்கையை வெட்டிட்டாரு. அவர் விழுந்த அந்த இடத்த தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கான் அழுத்தி ஆலில் போட்டுக்கோங்க. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Bye bye, take care.